Hi friends, welcome back our channel. ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அப்படி என்ன ரயிலுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ரயில் இல்லைங்க. இது வந்தே பாரத்தா சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல். அதாவது இந்த ரயில் ஆக்சுவலாக முன்னாடியே இயக்கிட்டு தீபாவளிக்கே இயக்குனாங்க. சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு போ வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. தீபாவளி சிறப்பாக இயக்கப்பட்டது. இப்போ அதுக்கப்புறமா நிப்பாட்டிட்டு இந்த ரயிலை எல்லாருமே கோரிக்கை வைக்கிற காரணமாக இந்த ரயிலை நாகர்கோவில் வரைக்கும் நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. வருகிற நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இதன் சேவைகள் துவங்க வைக்க இருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. ஏ இந்த ரயில் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான். வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை எழும்பூரில் காலை அதி அஞ்சு பதினஞ்சுக்கு புறப்பட்டு ச நாகர்கோயிலுக்கு இரண்டு பத்துக்கு சென்றடைகிறது. மறுமார்க்கமாக நாகர்கோயிலிருந்து இரண்டு ஐம்பதுக்கு புறப்பட்டு சென்னைக்கு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு வந்தடைகிறது. இது என்னன்னா, இந்த ரயில் முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. நான் நான் போஸ்ட் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருந்தேன், அப்டேட் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்தே பாரத்துக்கு, ஏன்னா எனக்கு சாதாரண ரயில்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் இப்போ காலங்கள் மாறுற மாதிரி நம்மளும் மாற்றிக்கணும்னு எல்லாமே மாறிதான் ஆகணும் போல், வேறு ஆப்ஷனே இல்லை உங்ககிட்டக்க. இந்த ரயில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைய வரைக்கும் இந்த ரயில் டிக்கெட்டே ஃபில்லாமல் இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு டிக்கெட் அப்படியே இருக்குது. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில் கிளம்புற நேரம்னு பாருங்க, நல்லா நோட் பண்ணி பாருங்கன்னா, காலை அஞ்சு பதினஞ்சுக்கு கிளம்புது. இப்போ நீங்கள் சென்னையில் ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா கூட எப்படி வர முடியும் உங்களால்? ஏன்னா இதுக்கு அடுத்த ஆப்ஷனெல்லாம் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்துடுது. ஸோ அவங்க அதை தான் சூஸ் பண்ணுறாங்க. அதே போல் அங்கே கிளம்புற நாகர்கோவிலில் கிளம்புறது ரெண்டு ஐம்பதுக்கு, சென்னை வர்ற நேரம் இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு. ஸோ ரெண்டு நேரமே ஈக்குவலே கிடையாது. அதுக்கு வேற யாரோ டைமிங்கை சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக அந்த ரயில் அந்த காணொலியை நான் கொடுக்குறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. டிக்கெட் அவ்வளோ டிக்கெட் அப்படியே இருக்குது. அதனால் இந்த ரயில் வந்து நாகர்கோவில் வரைக்கும் நீடிச்சிது. இது அது இப்போ எல்லாம் சொல்லுவோம்ல, இதனால் எந்த பயனும் இல்லை என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்லணுன்னா. இந்த ரயிலில் செல்லும் பாதையானது, ஏன்னா பின்னாடியே உங்களுக்கு தேஜஸ் எக்ஸ்பிரஸ் இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்லணுன்னா இந்த ரயிலை ஒரு டைம் ஆறு நம்மளோட பாதையான மெயின் லைன் பாதையில் கூட இந்த ரயிலை இயக்கலாம். ஏன்னா இந்த ரயில் காலியாக போகிறதுக்கு இங்கே போனாலும் கொஞ்சமாக ஃபில் ஆயிரும் உங்களுக்கு. ஏன்னா இங்கே ரயில் அந்த டைமில் நம்ம ட்ரெயின் கிடையாது. என்னடா அவன் இந்த நேரம் இந்த ரூட்டை கேட்குறான்னு நினைக்கிறீங்க. ஏன்னா இந்த பாதை நல்லா பாருங்கள், இந்த ரயில் யாருக்குமே பயன்படாமல் தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ விழுப்புரம் விட்டால் நேராக திருச்சி தான் நிற்கிது. ஸோ இந்த ரயில் பாருங்கள், விழுப்புரத்தை இந்த ரயில் எத்தனை பேர் ஏறுவாங்க நல்லா யோசிச்சு பாருங்கள். அதனால் இந்த ரயிலை நம்மளோட பா மெயின் லைன் வழியாக இயக்கணும்னா, இப்போ நீங்கள் விழுப்புரம் விட்டீங்கன்னா கூட கடலூர், சிதம்பரம், இந்த மாதிரி எந்த எந்த ஊர் இருக்கோ அந்தந்த ஊரை கனெக்டிவிட்டியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரயிலில் டிக்கெட்டு ஃபில்லாயிரும் உங்களுக்கு. இந்த கிளம்புற நேரம் ஓகே, எல்லாமே வர்றது ஓகே.
அதில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம் டிக்கெட்டை. இதுதான் என்னோடய ஆப்ஷனாக நான் சொல்லுவேன். ஆனால் இந்த ரயில் வந்து இது யாருக்கு விட்றாங்கன்னு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும். சதர்ன் ரயில்வே கிட்டே தான் கேட்கணும். ஏன்னா ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இந்த ரயிலை நாகர்கோவில் வரைக்கும் நீடிச்சும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒன்று, நேரத்தை மாற்றுங்க. ரெண்டாவது, ரூட்டை மாற்றுங்க. சார் ரூட்டை மாற்ற மாட்டீங்க, எங்கள் எங்களுக்கு இப்போ எங்களுக்கு ரூட்டை மாற்ற மாட்டிங்கன்னா கூட நேரத்தை மாற்றினீங்கனாலும் இது எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ரயில் சேவையாக இருக்கும். ஏன்னா இங்கே போகிற எல்லாமே நம்ம பாதையை பொறுத்த வரைக்கும் சதர்ன் ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் நெக்லெக்ட்னா பண்ணுறாங்க. அது நல்லா நல்லா உத்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பாதையை சுற்றிட்டு போகிற பாதை சுற்றிக்கிட்டு போகிற பாதை எல்லாரும் கேட்டாலும் இதே தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் விரைவில் இருக்கிறவங்க முற்றுப்புள்ளி வைப்போம், அதுதான் நம்ம அடுத்த கதை. இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்றுமே ஒரு ஒரு ரயில் கூட இல்லாமல் இருக்குது. இப்போ நான் கேட்டால் இந்த ரயிலை நம்ம கேட்டால் கூட எனக்கு இந்த ரயிலை கேட்கணும்னு அவசியமும் கிடையாது. நம்மளுக்கு சாதாரண ரயில் விட்டால் கூட போதும் என்ற நிலைமைக்கு தான் இருக்கும். ஆனால் இப்போ உள்ள ஆப்ஷனலில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்தே பாரத் தான். ஸோ அந்த வந்தே பாரத்தை அங்கே விடுற வந்தே பாரத்தை இங்கே விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஸோ டிக்கெட்ஸும் ஆல்மோஸ்ட் சோல்ட் ஆயிரும். ஏன்னா இங்கே எல்லாருமே அதிக ட்ரெயின்கள் தேவையாக இருக்குது நம்மளோட பாதைக்கு. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இங்கே அஞ்சு பதினஞ்சுக்கு உங்களுக்கு வண்டி கிளம்புது, சரிங்களா? ஆறு மணிக்கு தேஜஸ் கிளம்புது. ஸோ இப்போ நீங்கள் இருக்கிறவங்க தேஜஸ் தான் பயன்படுத்திப்பாங்க. ஸோ எங்கே வச்சாலும் எங்கே வச்சாலும் சரி உங்களுக்கு. அதனால் இந்த ரயிலை நம்மளோட பாதைக்கான மெயின் லைன்லையாக விட்டாங்கன்னா கண்டிப்பாக ரயில்வேக்கு வருவாய் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ரயிலை ஒரு நேரத்தை மாற்றினீங்கன்னா இது எல்லோருக்கும் பயனாக இருக்கும். எந்த ஆப்ஷன் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உடனே நான் நான் என்னடா அவன் மெயின் லைனில் கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க. என்னோட தோணுச்சு, அதுக்காக நான் சொன்னேன். அதெல்லாம் தப்பாக பேசியிருந்தால் தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா ஏதோ ஏதோ ஒன்று இந்த ரயிலை வந்து யூஸ்ஃபுல்லான எல்லாருக்குமே இந்த ரயில் பயன்படணும். அதை விட்டு சும்மா காற்று வாங்கிட்டு போயிட்டு இருந்தால் ரயில்வேக்கும் நஷ்டம். திருப்பி நம்ம அடுத்தது ரயில் சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு ரயில்வே தயங்குவாங்க. ஏன்னா ஒன்றுமே விட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு. ஸோ இவங்க இவங்க இந்த ரயில்வே இந்த டைம் போட்டவங்க யாருன்னு தெரியல. அங்கெல்லாம் ரூம் போட்டு யோசிச்சு தான் அந்த டைம் டேபிள்லாம் பண்ணியிருக்காங்க போல். அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டு டைமை இந்த அளவுக்கு பண்ணதே கிடையாது. முன்னாடியும் இதே ரயில் இதே இதுதான் பண்ணாங்க, அப்பயும் இதே நிலமை தான். திருப்பி நிப்பாட்டாங்க, திருப்பி இதே இதை பறிச்சு இதை இப்போ திருப்பி எடுத்து திருப்பி இதே நிலைமையை கொண்டு வந்து இந்த ரயிலை நாகர்கோவில் வரைக்கும் நீடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நாகர்கோவில் வரைக்கும் நீடித்தாலும் காற்று வாங்கிட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த டிக்கெட் ஃபுல்லாக இல்லை. இதில் நாலாம் தேதியிலிருந்து இந்த ரயில் சேவைகளானது ஆரம்பமாகிறது என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.